அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி. பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுளை நம்ம எல்லாருமே ஒரு நிமிடம் மனசில் நினச்சிப்போம். ஓம் முருகா போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். ஏன் நான் இதை மாதிரி சில பதிவுகளில் அந்த பெயரை நீங்கள் கமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த நேரம் முருகனை நினைத்து நாம் நம் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவனுடைய அருள் இந்த நாளில், மாதத்தோட முதல் நாளில் நம்ம எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே இரண்டு பதிவுகளாக நம்முடைய சேனலில் நான் கொடுத்துருக்கிறேன். ரொம்பவும் எளிமையான விஷயங்கள். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பு ஏற்படணும், எந்தவித பண பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த ரெண்டு பதிவுகளையும் கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுக்க உங்களுடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும், எந்தவித கண் திருஷ்டிகளும் உங்களை அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. வீட்டில இருந்து வெளியில போயிட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த உடனே உடம்பெல்லாம் டயர்டாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி மாறிடுவாங்க. இன்னும் சில பேர் வெளியில இருக்கும்போது நல்லா இருப்பாங்க, வீட்டுக்கு வந்ததும் இது என்னடா ஏன்டா இங்க வந்தோம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொல்லி மாளாது, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யுது. அந்த பிரச்சனையோட தான் நாம் வாழ அனைவருமே பழகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும். வெளியில போயிட்டு வந்தால் அந்த கண்திருஷ்டி நீங்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள், வீட்டில் ஏன் இருக்க பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் சண்டை சச்சரவு, ஒரு அமைதி கிடையாது, நிம்மதி கிடையாது, ஒரு அன்பான பேச்சு, ஒரு பாசம், ஒரு அரவணைப்பு எதுவுமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டை நம்ம என்னதான் மாவு போட்டு க்ளீன் பண்ணாலும் அந்த வெளியழுக்கு, தரையில் இருக்கக்கூடிய நம்ம கண்ணுக்கு தெரிந்த அழுக்கு தான் போகுமே தவிர நம்ம கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய சில கெட்ட சக்திகள் நம்ம வீட்டை விட்டு போகிறது கிடையாது. அதனால தான் நம்ம வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் யாகம் பண்ணுங்க. அப்படி யாகம் பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் வார வாரம் தீபம் ஏற்றுங்க. தினம்தோறும் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க. வார வாரம் பஞ்சகவ்ய தீபம் அப்படிங்கிறத உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. அதனால் யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம சொன்ன அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியது தான் இந்த கிராம்பு. சாதாரணமான இந்த கிராம்பு, அதுவும் மூன்றே மூன்று கிராம்பு போதும். மொட்டோடு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை யார் வேணாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். தீட்டு காலங்களில், மாதவிடாய் காலங்களில் யாராக இருந்தாலுமே செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்பு, இதற்கு குறிப்பிட்ட நேரம் அப்படின்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் மூன்றே மூன்று கிராம்பை எடுத்துக்கோங்க. இந்த இந்த கிராம்போட நறுமணம் அப்படிங்கிறதுக்கு வேற எந்த பொருளுமே ஈடு இணையே கிடையவே கிடையாது. அத்தகைய ஒரு சக்தி இதற்கு இருக்குது. இந்த கிராம்பை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மாந்திரிகத்திலையும் சரி தாந்திரிகத்திலையும் சரி இதற்கு நிறைய பங்கு உண்டு. நீங்கள் மாந்திரிகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தவங்களை மிக சீக்கிரமாக வசியம் செய்யணும்னா இந்த கிராம்பை தான் பயன்படுத்துவாங்க. அதே போல் சில பேர் கிராம்பை வாயில வச்சுக்கிட்டு சில வார்த்தைகளை, சில மந்திரங்களை, உச்சாடனைகளை வந்து சொல்லும் பொழுது அது ரொம்ப சக்தி பெற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த விஷயங்களை பற்றி பேச போகிறதில்ல. ஜஸ்ட்டு நம்முடைய வீட்டை வந்து முன்னேற்றணும், நம்ம குடும்பம் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு நம்ம செய்யக்கூடியது. சில பேரெல்லாம் கிராம்புல மாலை கட்டி தாயாருக்கு போடுவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் அதற்கு கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது வந்து ஒரு மண் பவுல்லையோ அல்லது ஒரு செராமிக் சின்ன கப்புலேயோ ஜஸ்ட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு அதில் போட்டுடுங்க. அதற்கு மேலே இந்த மூன்று கிராம்பை வைக்க வேண்டிய மிக முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வரவேற்பறை. அதாவது வெளியிலேருந்து வரவங்க உட்காந்து பேசுவாங்க இல்லையா, நம்ம ஹாலில் சோஃபா செட்டுலாம் போட்டிருப்போம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் கண்ணுக்கு மறைவாக இந்த மூன்று கிராம்பை வந்து நீங்கள் வச்சிடுங்க. எதில் வைக்கணும் அப்படின்னா கல்லுப்பு மேலே நீங்கள் வைக்கணும். உலோகம் வந்து இதற்கு தேவைப்படாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ இல்லை பிராஸோ வெள்ளியோ அதை மாதிரிலாம் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நான் இப்போ என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு அகல்ல கல்லுப்பு எடுத்திருக்கிறேன். இது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பையே நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு இதை நீங்கள் இப்படி வச்சாலும் வைக்கலாம், அல்லது இதில் நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி மொட்டு மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி நீங்கள் இப்படி சொரிகிற மாதிரி வச்சாலும் வைக்கலாம். வச்சுட்டு இதை வந்து உங்களுடைய சோஃபா கீழேயோ அல்லது ஒரு ஷெல்ஃபுக்கு பின்னாடியோ இல்லை ஒரு ஷெல்ஃப்லேயோ நீங்கள் இதை வைக்கணும். ஆனால் இது ஓப்பனாக இருக்கணும். கபோர்டு உள்ளாரெல்லாம் வச்சு மூடிடலாம் கூடாது. இதற்கு மேலேயும் தட்டு போடக்கூடாது. காத்தோட இது ஓப்பனாக இருக்கணும். ஸோ இப்படி மட்டும் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை மாதம் நடுவில் எப்போ எடுக்கணும் எப்போ மாற்றணும் அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
ஜூலை முடிகிற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆகஸ்ட் மாதம் இதை வேற வந்து நம்ம மாற்றிக்கலாம். கை குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதற்கான இடத்தை பார்த்து பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வையுங்க. இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை தவிர மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன், முடிஞ்சவங்க செய்யுங்க. ஜஸ்ட் இதை மாதிரி சாம்பிராணி தூபக்காலோ அல்லது ஒரு அகலோ எடுத்துக்கோங்க. மூன்றே மூன்று கிராம்பு, அதோட பச்சை கற்பூர துண்டுகளையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் சேர்த்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு, குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது, யார் வேணாலும் செய்யலாம். அதை வந்து எரிச்சிடுங்க. அந்த இரண்டு பொருளையும் சேர்த்து நீங்கள் இன்னைக்கு எரிச்சிட்டு அதில் வரக்கூடிய அந்த ஆரத்தி மாதிரி அந்த நெருப்பு வருது இல்லையா, அதை உங்கள் வீடு முழுக்க நீங்கள் காமிங்க. அப்படி நீங்கள் காமிக்கும் பொழுது நாம் வந்து சில நேரத்தில் சில அசுப வார்த்தைகளை பேசியிருப்போம், கெட்ட வார்த்தைகளை பேசியிருப்போம். அதனுடைய தாக்கம்லாம் அந்த வீட்டிலே தான் இருக்கும். அதெல்லாம் கிளியர் ஆகணும் அப்படின்னா நம்ம இப்படிப்பட்ட சில வாசனை ஆரத்திகளை நம்ம வீடு முழுக்க காமிக்கணும். சாம்பிராணிலாம் அதுக்காக தான் போடணும் அப்படின்றாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம மாசத்துல இந்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த மாதம் முழுக்க ஒவ்வொரு செவ்வாயும் இதை வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. இல்லை நான் தினம்தோறுமே இதை செய்யலாமா, எங்கள் வீட்டில் அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். அதாவது கிராம்பையும் பச்சை கற்பூரத்தையும், மூன்று கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டு, அதை ரெண்டுத்தையும் எரிய வச்சு உங்கள் வீடு முழுக்க நீங்கள் காமிக்கலாம். மேலே கீழே கிச்சனு பெட்ரூமு பாத்ரூமு எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை காமிக்கலாம். அப்படி காமிக்கும் பொழுது எந்தவித துஷ்ட சக்திகளோட தாக்கமும் நம்மளை ஒன்றும் செய்யாது. வீட்டில் இருக்கிறவங்களோட நபர் அவங்களோட எண்ணம் அப்படிங்கிறது தெளிவாகும், மனது அமைதியாகும். எந்த ஒரு நல்ல வாசனையும் நுகரும் பொழுதும் அந்த டென்ஷனு, பதட்டம், கவலை இதெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு மன அமைதி, சாந்தம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் சண்டை சச்சரவுகளுக்கான காரணமே இருக்காது. ஸோ இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதனால் ஆரோக்கியம் மேம்படும், வீண் விரைய செலவுகளும் குறையும். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.